Hi friends, welcome to Rainbow Stories. உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் அமுதா. விக்கிரமாதித்தன் கதைகள். விக்கிரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்தை அடைந்து வேதாளத்தை பிடித்து தோள் மீது சுமந்து கொண்டு திரும்பி வந்தான். அப்பொழுது வேதாளம் பதினாறாவது கதையான அரிசுவாமி கதையை சொல்லத் தொடங்கியது. வாரணாசி நகரத்தில் தேவசுவாமி என்ற ஓர் அந்தணன் இருந்தான். அவன் அரசனால் நன்கு மதிக்கப்பட்டு ஏராளமான செல்வத்திற்கு அதிபதியாக இருந்தான். அவனுக்கு அரிசுவாமி என்ற மகனும் லாவண்யாவதி என்ற மருமகளும் இருந்தனர். லாவண்யாவதி பெயருக்கேற்ற மிக்க அழகுடையவளாய் இருந்தாள். வசீகரமாகவும் இருந்தாள். ஒரு நாள் இரவு அரிசுவாமியும் அவள் மனைவியும் மாளிகையின் உப்பரிகையில் உறங்கிக் கொண்டிருந்தனர். அந்த சமயம் மதனவேகன் என்ற ராஜகுமாரன் வான்வழியே சென்று கொண்டிருந்தான். அவன் லாவண்யாவதியின் அழகைக் கண்டு மயங்கி கீழே இறங்கி அவளை தூக்கி கொண்டு ஆகாய மார்க்கமாய் பறந்து சென்றான். கண் விழித்து பார்த்தபோது அரிசுவாமி தன் பக்கத்தில் இருந்த லாவண்யாவதியை காணாது கவலையுடன் எழுந்தான். எல்லா இடங்களிலும் தேடினான், கிடைக்கவில்லை. உறவினர் ஆறுதல் கூறினர். அவன் பிரிவால் வாடினான். சிறிது காலம் கழித்து மனம் தேறினான். எனினும் ஒரு நாள் காலையில் எழுந்து நீராடி தன் சொத்து முழுவதையும் தானம் செய்து விட்டான். எதையும் எடுத்துக்கொள்ளாமல் தன் மனைவியை தேடி தீர்த்த யாத்திரை புறப்பட்டான். பிரிவாற்றாமை, பசி, தாகம், வழிநடையில் அலுப்பு இவற்றால் உருக்குலைந்தான். சோறு தண்ணி கிடைக்காதா என்ற ஏக்கத்துடன் ஓர் ஊரை அடைந்தான். அங்கே பத்மநாபன் என்ற அந்தணர் புண்ணிய கர்மா ஒன்றை செய்து பலருக்கும் அன்னமிட்டு வந்தார். அவர் வீட்டில் பலர் சாப்பிடுவதைக் கண்ட அரிசுவாமி அங்கு சென்று அவ்வீட்டின் வாசற்படியில் சாய்ந்து நின்றார். அதை கண்ட அந்தணன் மனைவி அவன் மீது இரக்கப்பட்டு பால், நெய், சர்க்கரை ஆகிய மூன்றையும் சேர்த்து சமைத்திருந்த அன்னத்தை ஒரு பாத்திரம் நிறைய எடுத்து வந்து அவனிடம் கொடுத்து, இதை சாப்பிட்டு பசியாறுங்கள் என்றாள். அவன் பாத்திரத்தை வாங்கி கொண்டு குளக்கரையை அடைந்தான். அதை பக்கத்தில் இருந்த ஆலமரத்தடியில் வைத்துவிட்டு குளத்தில் இறங்கி கை கால்களை சுத்தம் செய்து கொண்டு வந்தான். இதற்குள் ஒரு பருந்து தன் அலகாலும் கால் நகங்களாலும் எங்கிருந்தோ கருநாகம் ஒன்றை பிடித்து தூக்கி கொண்டு அந்த மரக்கிளையின் மீது வந்து அமர்ந்தது. பருந்து தூக்கி வந்த கருநாகத்தின் விஷம் அதன் வாயிலிருந்து வெளிப்பட்டு கீழே வைத்திருந்த சோற்றில் விழுந்தது. அரிசுவாமி அதை கவனிக்காமல் முழு சோற்றையும் சாப்பிட்டு விட்டான். விஷத்தின் கொடுமை பொறுக்க மாட்டாமல் அவன் தள்ளாடிக்கொண்டே அன்னமிட்ட அந்தணன் மனைவியிடம் வந்தான். முறையிட்டான். அதற்குள் உயிரும் போய்விட்டது. அந்தணன் தன் மனைவி மீது பழியை சுமத்தி அவளை வீட்டை விட்டு துரத்தி விட்டான். அபாண்டமாக வந்த பழியை தீர்க்க அவள் தீர்த்த யாத்திரை புறப்பட்டு விட்டாள். அதன் பிறகு பருந்து, பாம்பு, சோறு கொடுத்த பிராமண தம்பதிகள் ஆகிய நால்வருள் யாரை பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கும் என்பதை பற்றி தர்மராஜாவின் முன்னிலையில் விவாதம் நடந்தது. எனினும் முடிவு ஒன்றும் செய்யப்படவில்லை. கதை முடிந்தது. வேதாளம் விக்கிரமாதித்தனை நோக்கி, அந்த பிரம்மஹத்தி தோஷமும் அரிசுவாமி உயிர் நீத்த பழி குற்றமும் யாரை சாரும் என்று கேட்டது. அதற்கு விக்கிரமாதித்தன், யாரும் குற்றவாளியல்ல. ஆகவே நன்றாக யோசியாமல் இவர்களில் எவரோ ஒருவர் மீது யாராவது பழி சுமத்தினால் அவ்விதம் பழி சுமத்துகின்றவர்களையே பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கும். தற்செயலாக நிகழ்ந்துவிட்ட உயிர்கொலையில் யார் மீதாவது குற்றம் சுமத்த முயல்பவர்கள் மீதுதான் குற்றம் ஏற்படும் என்றான். உடனே வேதாளம் கட்டவிழ்த்து கொண்டு பழையபடியே முருங்கை மரத்தின் மேல் ஏறிக்கொண்டது. Please share and like, subscribe. Vikramadithan கதைகள் தொடரும். Thank you.